Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நான் வந்து என்ன வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா வீடியோஸ் வந்து போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வியூஸே போகாமல் அப்படி தான் இருந்துச்சு. நம்பிக்கையை விட்டு ஒன் இயர் ஃபுல்லாக வந்து யூடியூப் சேனலே வந்து தொடலை. இப்போ எனக்குன்ட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கப்புறமும் ஏன் நீங்கள்லாம் என் லைஃப்பில் வரீங்க? நான் பாட்டுக்கு வீடியோ போட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியாக தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் தான் இன்வால்வ் ஆகி என்னோடய சேனல் ரிப்போர்ட் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எப்பயுமே உங்களால் ஒருத்தவங்க வாழணும்னு நினைங்க. அவங்க ரொம்ப தாழ்ந்து போகணும்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. ஏன்னா நான் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து எவ்வளோ கனவுகளோடு ஓப்பன் பண்ணியிருப்பேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அதனால் தயவு செஞ்சு எல்லாரோட கனவுகளையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கெட்டது பண்ணாமல் அவங்கள விட்டு தள்ளியே இருங்க. Thank you.